ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இப்ப நீங்க பாக்குறது ஸ்ரீரங்கத்துல கண்ணாடி அறை சேவையில இருக்கிற அந்த ஆண்டாள் தான்.
இன்னைக்கு மார்கழி 18ஆம் நாள். இதுக்கு முன்னாடி பாசுரங்களோட கொலுவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்க பார்த்துக்கலாம். இந்த பாசுரத்தோட ஆரம்பமே பாத்தீங்கன்னா உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முதல்ல நந்தகோபனை வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணி நந்தகோபன் மூலியமா அவங்களோட மருமகள் நப்பின்னைய இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. நந்தகோபனை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதம் பிடிச்சு ஓடுற யானையை கூட நந்தகோபனால கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு தான் அதோட அர்த்தம். அதை எடுத்துக்காட்டுற மாதிரி ஸ்ரீரங்க பாசுர அலங்காரத்துல நந்தகோபனோட பல யானைகளை அலங்காரமா வச்சிருக்காங்க. இந்த பாசுரம் வந்து பிராட்டி நப்பின்னையை எழுப்புற பாசுரம் அப்படின்றதுனால நப்பின்னை வந்து ரொம்ப ஆனந்தமா தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. நப்பின்னையை எழுப்புறதுக்காக ஆண்டாலும் அவங்களோட நண்பர்களும் வெளியில நின்னுட்டு இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்க பாக்குறது 2023ல அலங்கரிச்சு வச்ச கொலு. இப்போ நீங்க பாக்குறது 2024ல அலங்கரிச்சு வச்ச கொலு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி அவ்வளோ அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்துல.
இந்த மாதிரி பாசுரத்துல இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு ஆண்டாள் கண்ணாடி அறை சேவையில கொலுவா வச்சிருக்காங்க. நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட கொலுல உங்களை சந்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.